வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, SNQS international private limited நிறுவனத்துல நாம் இருக்கிறோம். இதனுடைய நிர்வாக இயக்குனர் அருமை சகோதரர் திரு கிருஷ்ணா அவர்கள் முன்னாடி நம்ம இருக்கிறோம். பின்னலாடை தொழில்துறை வளர்ச்சியில SNQS நிறுவனத்திற்கென்று தனித்துவமான ஒரு பங்களிப்பு இருக்கிறது. இதனுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு இளங்கோவன் அவர்கள் ஏராளமான தொழில்துறை வளர்ச்சிக்கு தன்னை நிறைய அர்ப்பணித்துள்ளார். தற்போதைய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராகவும் அவர் பொறுப்பு வகிக்கிறார். இப்ப நம்ம வந்து SNQS நிறுவனத்துக்கு வந்திருக்கிற காரணம் என்னன்னா, இன்றைக்கு இரண்டாவது மூன்றாவது தலைமுறை நிர்வாக இயக்குநர்கள் இந்த தொழிலை மிக சிறப்பாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அனுபவத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆர்வம் நம்முடைய சேனலுக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையிலே தற்போதைய இதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு இளங்கோ அண்ணா அவர்களுடைய புதல்வர் திரு கிருஷ்ணா அவர்களோடு தான் நாம் கலந்துரையாட போகிறோம். நம்ம இப்ப இருக்கிறது SNQS international private limited நிறுவனத்துல. வாங்க அவர்கிட்ட பேசுவோம். வணக்கம் சகோதரர், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
வணக்கம்.
ஒரு மிகப்பெரிய நிர்வாகத்தை இளம் வயதிலேயே நீங்கள் பொறுப்பெடுத்து நடத்துவது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
ஆமா சார்.
நீங்கள் டெக்ஸ்டைல் துறை சார்ந்த அனுபவங்களையும் நிறைய படிச்சிருக்கீங்க வெளிநாடுகள்ல. எந்த வயதிலே நீங்கள் இந்த தொழில் துறைக்குள்ளாக பயணித்தீர்கள்? இன்றைக்கு போட்டி நிறைந்த தொழில் உலகத்துல நீங்க வெற்றிகரமாக பயணிக்கிறீர்கள். சொல்லுங்கள், எந்த வயதிலே நீங்கள் தொழில்துறைக்கு வந்தீங்க? அப்பா வந்து உங்களை எந்த வயதுல இதுல வந்து உங்க அந்த அனுபவத்தை எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார்?
நாங்க சின்ன வயசுல இருந்தே நிறைய அனுபவிச்சிருக்கோம். வீடும் ஆஃபீஸும் ஒரே இடத்துல தான் எப்பயும் இருக்கும்.
ஓ
ஸோ நாங்க இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் சின்ன குழந்தையா தான் எல்லாத்தையும் தெரியும். எப்பயுமே ஆஃபீஸ் போவோம், பையர்லாம் பார்ப்போம் சின்ன வயசுலேருந்தே. ஸோ என்ன நடக்குது ஏது இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா தெரியும். நம்ம படித்ததும் இங்கே நம்ம டி
ஓ, டீ ஸ்கூல்ல படிக்கிறீங்க.
ஸ்கூல்ல தான் படித்தேன். 10வது வரைக்கும் அங்கே படித்தேன்.
அருமையா.
அப்புறம் 11க்கு 12க்கு நான் ஃபாரின் போயிட்டேன். முடிச்சுட்டு நாங்க வந்து கொஞ்சம் இன்ஜினியரிங் படிக்கலாம், வேற ஏதோ கொஞ்சம் பண்ணலாம்னு யோசிச்சோம். அப்போ நாங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படித்தேன், யூகேல படித்தேன்.
சரி.
படிச்சுட்டு எனக்கு சவுத் கொரியால வேலை கிடைச்சது, சாம்சங் நிறுவனத்துல. நான் அங்க ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சேன். அப்புறம் சரி திரும்பி ஊருக்கு போகலாம், நம்ம எல்லாம் கொஞ்சம் படிச்சதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இங்க திருப்பூர் வந்து அடுத்த லெவல் கொண்டு போகலாம். ஸோ அப்பதான் அந்த தொழிலுக்கு வந்தேன். ஒரு 27, 28 இருக்கும்.
27, 28ல அப்பாவுடைய தொழிலுக்குள்ள வந்து.
ஆமா.
ஏன் சின்ன வயதுல இருந்தே நீங்க வந்து டெக்ஸ்டைல் தொழில்துறையில ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனருடைய பிள்ளையாக இருந்தாலும் அந்த எலக்ட்ரானிக்ஸ் சாம்சங்ல வந்து இப்ப வந்து செயல்படணும், அதை குறிச்ச படிக்கணும், எலக்ட்ரானிக் படிக்கணும்ன்ற ஆர்வம் எப்படி வந்துச்சு?
இல்ல, நம்மளுக்கு வந்து டெக்னாலஜி தான் ஃபியூச்சர். ஸோ அது எப்பயுமே ஹெல்ப் பண்ணும். Because இப்பயே நம்ம பார்த்தோம்னா புது புது மெஷின் வருது, டெக்ஸ்டைல் ஃபீல்டில் புது புது டிவைசஸ்லாம் வருது. அதெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சாதான் நம்ம வந்து தொழிலை வந்து அடுத்த லெவல் எடுத்துட்டு போக முடியும். நம்ம வந்து பழைய காலத்துல இதுலயே வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து புது கஸ்டமரு, புது ப்ராடக்ட்ஸு தயாரிக்கிறதுக்கு நம்மளுக்கு எல்லாமே நாலேஜ் வேணும்.
அருமையா சொன்னீங்க. ஏன்னா மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, நீங்க சொன்னது முத்தாய்ப்பாக என்னைக்குமே நம்ம வந்து டெக்னாலஜியை வந்து நிச்சயமா உள்வாங்கணும் அப்படின்றது வந்து மிக இந்த பேட்டியிலே மிக மிக கவனிக்கத்தக்கதான ஒரு சொல்லாக அது இருக்கிறது. அப்போ நீங்க டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து வேல்யூ ஆடட்லாம் நம்ம வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்றத வந்து கொண்டு வர்றீங்க இல்லைங்களா?
நம்ம டெக்னாலஜி வந்து வெறும் வேல்யூ ஆட் பண்றதுக்குன்னு இல்ல, ஒரு ஃபேக்டரி எப்படி வந்து பெட்டரா ரன் பண்றதும் நிறைய டெக்னாலஜி எல்லாம் இருக்கு, பயன்படுத்தணும்.
டெக்னாலஜியில பயன்படுத்தணும்.
Because நம்மளுக்கு இப்ப வர வர வந்து லேபர் செலவு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம அதுல எப்படி வந்து ஒருத்தர் வச்சு 2 பேர் பண்ற வேலை ஒருத்தர் வச்சு எப்படி பண்றது, நம்ம எப்படின்னு அது வந்து டெக்னாலஜி வச்சு தான் இம்ப்ரூவ் பண்ணணும்.
அதான் நீங்க ஒரு பாதிப்பு, ஒரு பாதகமான ஒரு சூழல்களுக்குள்ளாக கூட ஒரு சந்தர்ப்பம் ஒளிந்திருக்கிறது என்று சொல்வார்கள். நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு தொழிலாளர் பற்றாக்குறை பிரச்சனைய எல்லாருமே டெக்னாலஜியை வச்சுதான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா.
எப்படி இந்த ஒரு முழு நிர்வாகத்தையும் SNQS international இந்த முழு இதுக்குள்ளாக நிறைய கார்மெண்ட் ஃபேக்டரி இருக்குது, அப்புறம் பிரிண்டிங் இருக்குது, சாக்ஸ் ஃபேக்டரி இருக்குது. இதையெல்லாம் நிர்வாகம் செய்வதற்கான அனுபவத்தை எப்படி பெற்றீர்கள்? எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பெற்றீர்கள்?
நான் வந்து பையிங் ஆஃபீஸ் தான் முதல்ல இருந்தேன். ஸோ அங்க வந்து ஒரு 10-20 ஃபேக்டரி எப்படி நடத்துறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
அப்படின்றத முதல்ல வந்து
நம்ம அவங்க ஓனரோட டெய்லியும் பேசுறோம், அவங்க படுற கஷ்டம், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நம்ம வந்து டெய்லியும் பாக்குறோம். ஒரு ஆர்டர் எப்படி போகுது, ஸோ அந்த தப்புலாம் நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸ்ல நம்ம ஃபேக்டரிக்குள்ளார எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது, எப்படி எடுத்துட்டு போறது, அதே ப்ராப்ளம்லாம் வராம. ஸோ அதுல இருந்து தான் நான் நிறைய கத்துக்கிட்டேன்.
கத்துக்கிட்டு அப்பா கிட்ட இருந்து நீங்க கற்றுக்கொண்ட அனுபவ பாடங்கள்.
அப்பா வந்து ரொம்ப நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒரே வார்த்தையில சொல்ல முடியாது. வாழ்க்கை பூரா டெய்லியும் ஏதோ ஒண்ணு கத்துக்கிறோம் அப்பா கிட்ட இருந்து. எப்படி வந்து பிஸ்னஸ் நடத்துறது, எப்படி வந்து நம்ம ஷார்ப்பா எல்லாமே நம்ம கையில வச்சுக்கணும், இன்ஃபர்மேஷனு, பீப்புள். ஸோ நம்ம டெய்லியும் புதுசு புதுசாக அப்பாட்ட இருந்து ஏதோ ஒன்று கத்துப்போம். நம்ம அது இப்போ எழுதணும்னா ஒரு புக் போட்டு எழுதணும்.
அருமைங்க. உண்மையிலே பெருமிதமாக இருக்கிறது. ஒரு தந்தை தன்னுடைய மைந்தருக்கு இப்படியான விஷயங்களை எல்லாம் அவர் கற்றுக் கொடுப்பார் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்துட்டீங்க. உலகிலேயே அதிநவீன ஒரு பிரிண்டிங் மிஷினை இந்தியாவிலேயே நீங்க மட்டும்தான் வந்து தெரிவிச்சிருக்கிறீங்க. இஸ்ரேல் தொழில்நுட்பம் கொண்ட அந்த அந்த எந்திரத்தை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதுல இருக்க டெக்னாலஜியை வந்து எப்படி ஆய்வு பண்ணி நீங்க உள்வாங்கி அதை வந்து நிறுவியிருக்கிறீங்க?
நான் முதல்ல வந்து அந்த மிஷின் வந்து ஒரு ஃபேர் நம்ம டிராவல் பண்ணோம். எல்லா ஃபேரு இதுக்கெல்லாம் கொஞ்சம் போனாதான் நிறைய கற்றுக்க முடியும் உலகத்துல என்ன நடக்குதுன்னு. நான் ஸோ அங்கே ஒரு ஃபேர்ல பார்த்தேன் மிஷின் ப்ராடக்ட்ஸு, மிஷின் எல்லாம் டிஸ்பிளே வச்சிருந்தாங்க. அதில் பார்க்குறப்ப நம்ம ஊர்ல நம்ம பார்த்ததை விட அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபினிஷு குவாலிட்டி எல்லாமே. ஸோ அது பார்த்துட்டு தான் நம்ம அப்புறம் அவங்க கான்டாக்ட் வாங்கிட்டு எல்லாம் ஓனா மெயில் போட்டு பேசி இது பண்ணி, அப்புறம் கொஞ்சம் நானும் இன்டர்நெட்ல நிறையா ரீசர்ச் பண்ணி ப்ராடக்ட் பற்றி அது என்ன ஏது, அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அது எப்படி நம்ம பயன்படுத்துவோம் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம டிசிஷன். இந்த இயந்திரம் பேர் வந்து Kornit Atlas Max Plus. Kornit என்ற கம்பெனி வந்து இது தயாரிக்கிறாங்க. அவங்க வந்து குளோப்லே நம்பர் 1 பிரிண்டிங் டிஜிட்டல் பிரிண்டிங் டெக்னாலஜியில் நம்பர் 1 இருக்கிறவங்க வேர்ல்ட்லே.
ஓ, வேர்ல்டுலயே.
அவங்க ஒரு இஸ்ரேலி கம்பெனி.
ம்.
நான் இந்த இயந்திரத்தை முதல்ல வந்து சிங்கப்பூர்ல ஒரு ஃபேர் போனப்ப பார்த்தேன்.
ஓ, பாக்குறீங்க.
நான் திருப்பூர்ல நிறைய டிஜிட்டல் பிரிண்டிங் பார்த்துருக்கேன். எக்ஸிகியூஷன் இதெல்லாம் வந்து அந்த நம்மளுக்கு வேண்டிய அளவு குவாலிட்டி இல்லை. ஸோ இவங்களோட ஃபினிஷ் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ப்ராடக்ட் குவாலிட்டி.
ம்.
ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் விசாரிச்சு பேசி எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி அப்புறம் நானே டைரக்டா இஸ்ரேலோட பேசி அவங்க வந்து இங்க மிஷின் கொண்டு வந்திருக்கோம். இந்த மெஷின் வந்து அவங்க என்ன பெரிய அட்வான்டேஜ்னா டார்க் கலர் துணியில நம்ம நான் பிசி பிரிண்ட் அடிக்கிற மாதிரி குவாலிட்டி எஃபெக்ட் கொண்டு வந்துடலாம்.
ஓ.
ஹேண்ட் ஃபீல் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும்.
ம்.
மற்ற டிஜிட்டல் பிரிண்டிங் மிஷின்ல வந்து பண்ண முடியாது. டார்க் கலர்ல ஒயிட் லைட் பேஸ் இதுல தான் பண்ண முடியும்.
ம். ஓ, டார்க் கலர்லயும் அது வந்து அதனுடைய ஷேடு மாறாம.
ஷேடு மாறாம நம்ம வந்து எஃபெக்ட் கொடுக்கலாம். நல்லா ஹேண்ட் ஃபீல் குவாலிட்டிலாம் சூப்பரா இருக்கும். நாங்க இப்ப பையருக்கு எல்லாத்துக்குமே வந்து சப்மிஷன்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நம்மளோட பிரிண்ட் குவாலிட்டி.
எப்படி அதாவே வந்து கலர்களை அதாவே மேட்ச் பண்ணிக்கிற கூடிய தொழில்நுட்பம் இருக்கிறது.
ஸோ இது வந்து ஒரு நம்ம இதோட கான்செப்ட் வந்து நம்ம வந்து பேப்பர் பிரிண்டர் எடுக்கிறோம்ல, அதோட கான்செப்ட் தான்.
ஆமா ஆமா.
நம்ம பிரிண்டர்ல வந்து அந்த கலர் டேட்டா எல்லாம் லோட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா பேப்பர்ல பிரிண்ட் அவுட் ஆகி வருது.
ஆ
அதே மாதிரி தான் இதுல வந்து பிரிண்ட் ஹெட், பேப்பர் பிரிண்டர் இருக்கிற சிமிலர் பிரிண்ட் ஹெட் இதுல இருக்கு.
ஆ
அது ஒரு 20 பிரிண்ட் ஹெட் இருக்கு.
அருமை
அது எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த எஃபெக்ட் கொடுக்குது. இதுல 7 கலர் சேனல் இருக்கு.
அருமை.
RGB, Y அப்புறம் ஒயிட். ஸோ அந்த கலர் சேனல் எல்லாம் யூஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணும்.
ஆர்கானிக் இதனுடைய இந்த பிரிண்ட் இங்க் வந்து
ஸோ இந்த இங்க் வந்து தயாரிக்கிறது வந்து இஸ்ரேல தான் வாங்குறோம்.
அங்க இருந்தே வாங்க.
அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த இங்க் வந்து eco friendly, organic certified, Oeko-Tex எல்லா டெஸ்டிங் ரிக்குவயர்மெண்ட்ஸும் பேராமீட்டர்ஸும் பாஸ் ஆகும். இதுல வந்து நீங்க இன்னொன்னு பிரிண்டிங் நம்ம ரெகுலரா பிரிண்ட் பண்றப்ப நம்ம பிரிண்ட் விரிச்சு அடிக்கிறப்ப வந்து வேஸ்டேஜ் இங்க்லாம் நிறைய வரும்.
ஆமா.
நம்மளுக்கு அந்த பிரச்சனையே இதுல இல்ல. சோ நம்மளுக்கு எந்த இங்க் வேஸ்டேஜும் இல்ல, என்வாயன்மெண்டா ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும்.
இதுல இந்த பேலட் அளவுகள்லாம் வந்து எப்படி அவங்களே வந்து அந்த அந்த அளவுகள்ல உங்களுக்கு பேலட்
அவங்க வந்து நிறைய ஆப்ஷன் வச்சிருக்காங்க பேலட் சைஸ் பிரிண்டிங்க்கு. நம்ம வேண்டியதை வாங்கிக்கலாம். அவங்க ஒரு செட் எல்லாமே மெஷின் வாங்கினப்ப கொடுத்துட்டாங்க. சோ அடிஷ்னல் இன்னொரு செட் நம்ம சேர்ந்து வாங்குறோம்.
சேர்த்து வாங்கிக்கிறீங்க.
என்னென்னலாம் நம்மளுக்கு அதிகமா அடிக்கிறோமோ அது வாங்கிக்கலாம்.
அருமை அருமை. ஒரு மணி நேரத்துல இந்த எந்திரத்தின் மூலமாக எப்படி பினிஷ்டு கார்மெண்டே வச்சுதான் நீங்க பண்றீங்க.
பினிஷ்ட் கார்மெண்ட்டும் அடிக்கலாம், பேனலும் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன ப்ரிஃபர் பண்றோமோ அது பண்ணிக்கலாம். இப்ப வந்து ஒரு மணி நேரத்துல வந்து ரெண்டு சைட் பிரிண்ட் பண்ணலாம் ஒரே நேரத்துல. 100 பிரிண்ட் பண்ணலாம் ஆவரேஜா, லைட் டார்க் சேர்த்தி. வெறும் லைட் கலர் தான் அதிகமா வரும், டார்க் கலர் இருக்கனால கொஞ்சம் மெதுவா அடிக்கும். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து 24 மணி நேரம் ஷிஃப்ட் போட்டோம்னா, நிக்காம 2 ஷிஃப்ட் போட்டு அடிச்சோம்னா 2400 அவுட்புட் எடுக்கலாம்.
அருமை அருமை. இந்த மிஷினுடைய சர்வீஸ் காரியங்கள்லாம் எப்படி பாங்க? ஏன்னா நீங்க இஸ்ரேல்ல இருந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா, அவங்க அந்த கம்பெனி வந்து டெல்லியில வந்து ஒரு 2 சர்வீஸ் இன்ஜினியர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மிஷின் வந்து ரோட்டரி பிரிண்ட் மிஷினும் மேனுஃபேக்சர் பண்றாங்க டிஜிட்டலுக்கு. அது வந்து இந்தியால ஒரு 3 பேர் வச்சிருக்காங்க. ஆதித்யா பிர்லா வச்சிருக்காங்க, நம்ம கேஜி டெனம் நிர்வாகிகள் அவங்க வச்சிருக்காங்க, அப்புறம் இன்னும் ஒரு கம்பெனி நார்த்ல வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் சர்வீஸ் பண்ண ஆல்ரெடி இன்ஜினியர்ஸ் இங்க இருக்கிறாங்க. எப்ப கூப்பிட்டாலும் 24/7 ரிப்ளை கொடுத்துருவாங்க. வேணும்னா வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அருமை. எப்படி இப்படிப்பட்ட ஒரு எல்லா வகையிலும் 100% நீங்க நம்ம திருப்பூர் தொழில்துறைக்குரிய உலகளாவிய வர்த்தகத்துக்குரிய அந்த சஸ்டைனபிலிட்டி கோலுக்கு தகுந்தபடி இந்த மிஷின் இருக்குன்னு நீங்க சோர்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்களா? எப்படி வந்து?
இல்ல, நாங்க ஒரு சர்டன் ஸ்பெசிபிக்கா ஒரு ப்ராடக்ட் பண்றோம். யூஎஸ்க்கு ஒரு கஸ்டமர் நான் ஆர்டர் பண்றேன்.
ஓ ம்
அதுல வந்து எப்படி வரும்னா, ஒரு கார்மெண்ட்ல வந்து ஒரே ஷேப் இருக்கும், ஒரே கலர் இருக்கும்.
ம்
அதுலனா ஒரு 60-50 பிரிண்ட் இருக்கும், மாத்தி மாத்தி அடிக்கணும்.
ஓ ஆ அதுக்கு தகுந்த மிஷினை தேடிட்டே இருந்திருக்கு.
ஒரு அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்ம ஆளுங்க. பேனல் டெம்ப்ளேட் போடுறதுக்கு, ஸ்கிரீன் போடுறதுக்கு சார்ஜ், அப்புறம் ரொம்ப ஸ்லோவா வருது. நான் யோசிச்சுக்கிறப்ப இதை நான் பார்த்தோன்னே இது ஒரு சூப்பரா இருக்கு, இது நம்மளுக்கு நிச்சயமா யூஸ் ஆகும்.
அருமை அருமை.
ஸோ நம்ம வாங்கலாம், வாங்கிட்டு நம்ம மற்ற யூஸ்லாம் கண்டுபிடிக்கலாம். இதுல இன்னொன்னு ஸ்பெஷலா ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இவங்க வந்து XTI டெக்னிக்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ ஹை டென்சிட்டி மாதிரி இல்ல, பட் அந்த எம்ப்ராய்டரி எஃபெக்ட் மாதிரி ஒரு 3 டைமென்ஷனல் ஹேண்ட்
ஒரு எம்போசிங் மாதிரி ஒரு
அது எஃபெக்ட் வந்து இந்த மெஷின்ல கொடுக்கலாம்.
அருமை. ஆக எல்லா வகையிலையும் ஒரு அதிநவீன எந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்க.
ஆமா ஆமா ஆமா.
இது உங்களுடைய சொந்த உபயோகத்துக்காக மட்டும் நீங்க வந்து
இல்ல, நாங்க வெளியிலயும் கொடுக்கலாம். பட் இப்ப வந்து நாங்க சொந்தமா எல்லா சப்மிஷனும் பண்ணிட்டு இருக்கிறோம். வெளியில அவுட் சைட் ஆர்டர் வந்தாலும் எடுத்து பண்ணலாம்.
நீங்க இப்போ இந்த எந்திரத்தை பத்தி விளக்கம் சொல்லும் பொழுது நாங்க அமெரிக்கா ஆர்டர்கள்லாம் நாங்க பண்றோம், அந்த ஆர்டர்களுக்கு தகுந்த எல்லா விதமான சிறப்பம்சங்களும் இந்த மிஷின்ல இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா.
தற்போது அமெரிக்கா வர்த்தகத்துல இருக்கக்கூடிய இந்த வரி சம்பந்தமான சங்கடங்கள், பாதிப்புகள் உங்களுடைய பார்வையில, ஏன்னா நீங்க வந்து பல வெளிநாடுகள்ல அனுபவம் பெற்றவர், அதுக்குரிய படிப்பு படிச்சவர், உங்களுடைய பார்வையில நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன?
நம்ம சைனாக்காரங்களுக்கு நண்பர்கள், இப்ப புதுசா ஃப்ரெண்டான நண்பர்களுக்கு ட்ரம்ப் வந்து 120% போடப்பையும் சைனா என்னோட பையரோட சப்ளையர் ஷிப்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நம்மளுக்கு வெறும் 50 தான் போட்டிருக்கிறாங்க. நம்ம நிச்சயமா அதை தாண்டி வரலாம்.
நிச்சயமாக தாண்டி வரலாம், இந்த சூழல் மாறும்ன்றீங்க.
சூழ்நிலை மாறும். நம்ம ப்ராடக்ட் ரேஞ்ச் கேட்டகரி இப்ப சைனான்னு தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் மோர் பிரீமியம் ஹை வேல்யூ ப்ராடக்டா பண்றாங்க. ஏன் அவங்களால அது பண்ண முடியும்னா டெக்னாலஜி எஃபிஷியன்சி எல்லாமே அட்வான்ஸ்டா இருக்கு. நம்ம வெறும் லோ வேல்யூ ப்ராடக்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த தின் மார்ஜின் வந்து அந்த டேரிஃப் ரேட்டால அப்சர்வ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
Because இப்ப சில ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா நம்ம கிட்ட வாங்குறது $3 வாங்கிட்டு அவங்க வந்து விற்கிறது $100 விற்கலாம். அவங்களுக்கு வந்து டேரிஃப் 50% பண்ணா 3க்கு வாங்குற 4ஆ அவங்க கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவங்களுக்கு பெருசா தெரியாது. நம்ம வந்து இங்க திருப்பூர்ல மெஜாரிட்டியா பண்ற ப்ராடக்ட் வந்து $2 வாங்கிட்டு அவங்க அங்க விற்கிறது $5 விற்கிறாங்க.
$5 விற்கிறாங்க
சோ அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து இந்த டேரிஃப்னால பயங்கரமா பாதிக்கப்படும்.
பாதிக்கு.
சோ நம்ம நியூவா கஸ்டமர், யூஎஸ்ல கஸ்டமர் இருக்கிறாங்க, சேர்த்தி கொடுக்கறதுக்கு கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம புதுசா மார்க்கெட் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் புது மெஷின், புது டெக்னிக்ஸ் அட்வான்ஸ்டா நம்ம கொண்டு போனோம்னா தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
ஆமா, நிச்சயமா அது வேல்யூ ஆடடா வந்து எல்லாமே வந்து அந்த தரத்தை நிலைநிறுத்துறது, அதனுடைய வேல்யூ ஆடடை வந்து அதை வந்து மதிப்பை கூட்டி வந்து நம்மளுடைய வர்த்தகங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்துடலான்றீங்க.
வேல்யூ ஆடடா இருக்கணும். ஆமா.
மிக்க மகிழ்ச்சி. பரவாயில்ல. ஒரு அதாவது நீங்க வந்து இளம் வயதிலே இவ்வளவு தைரியமாக இது போன்ற பாதிப்புகளை எல்லாம் நம்ம எதிர்கொள்ள முடியும், நிச்சயமா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. இன்னும் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் SNQS இன்னும் வளருவதற்கு என்னுடைய பொன்னான வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.